Hallelujah, praise the Lord. எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? உங்களை இந்த Heavenly Voice மூலமா சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கு Urgent Call, அவசர அழைப்பு மூலமாக உங்களை சந்திக்கிறேன். கர்த்தருடைய பிள்ளைகளை நல்லா கவனிங்க, நீங்கள் மறந்துடாதீங்க. நாளைக்கு சாயங்காலம் நம்முடைய Heavenly Ministries, Heavenly Praise and Worship சபையில் நேரு ரோடு ஜோதி ஸ்கூல் பக்கத்தில், அதாவது கேம்பஸ் ஸ்கூல் பக்கத்தில் இருக்கிற பிரியமானவர்களே, Heavenly Ministries, Heavenly Praise and Worship சர்ச்சில் 3 மணி நேர துதி ஆராதனை இருக்கிறது. நிறைய பேர் வந்து விடுதலை பெற்றுக்கொண்டு அபிஷேகத்தினால் நிரப்பப்பட்டு ஆசீர்வதிக்கப்பட்டு போகிறார்கள். நீங்களும் வாங்க, நம்ம எல்லாம் சேர்ந்து தேவனை ஆராதித்து கர்த்தரை கனப்படுத்தி அவருடைய நாமத்தை உயர்த்தலாம். மிஸ் பண்ணிடாதீங்க. நோட்டீஸ் பாருங்கள். இந்த அட்ரஸில், இந்த முகவரியில் கரெக்டாக நீங்கள் எடுத்துக்கிட்டு வாங்க. உங்களுக்கு அட்ரஸ் தெரியலனா அதில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள், உங்களை கைடன்ஸ் பண்ணுவாங்க. கர்த்தர் உங்களை வழி நடத்துவார். இந்த நாளில் ஒரு வசனத்தை நான் உங்களுக்கு வாசிக்கிறேன் பாருங்கள். சங்கீதம் 148வது சங்கீதம் 12ஆம் வசனத்தை வாசிக்கிறேன். வாலிபரே, கன்னிகைகளே, முதிர் வயதுள்ளவர்களே, பிள்ளைகளே, கர்த்தரை துதியுங்கள். வாலிபரே, கன்னிகைகளே, முதிர் வயதுள்ளவர்களே, பிள்ளைகளே, கர்த்தரை துதியுங்கள். பிரியமானவர்களே, வாலிபர்கள், கன்னிகைகள், முதிர் வயதுள்ளவர்கள், பிள்ளைகள் எல்லாரும் கர்த்தரை துதிக்க வேண்டும். கர்த்தரை துதிப்பதற்காக தான் நாங்கள் நாளைக்கு சாயங்காலம் 3 மணி நேரம் துதி ஆராதனை வைத்திருக்கிறோம். பிரியமானவர்களே, இந்த ஜனத்தை எனக்கென்று நான் ஏற்படுத்தினேன், இவர்கள் என் துதியை சொல்லி வருவார்கள் என்று கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. ஆண்டுடைய நாமத்தை துதிப்பது நம்ம மேலே விழுந்த கடமை. கர்த்தரை துதிக்கணும், அவரை ஆராதிக்கணும், அவரை கனப்படுத்தணும், அவருடைய நாமத்தை மையப்படுத்தணும், அவருடைய நாமத்தை உயர்த்தணும். அதுக்கு தாங்க கர்த்தர் நம்மளை தெரிஞ்சுக்கிட்டு இருக்கிறாரு. ஆகையினால தயவு செய்து நாளைக்கு வாங்க. வாலிபர்களாக இருந்தாலும், முதியோராக இருந்தாலும், கன்னிகையாக இருந்தாலும் எல்லாரும் ப்ளீஸ் வாங்க. வீட்டில் இருக்காதீங்க. இங்கே வந்து தேவனை சேர்ந்து ஆராதித்து கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுவோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். நாம் ஜெபிக்கலாமா? கர்த்தருடைய பாதத்தில் ஜெபிக்கலாம். தகப்பனே, இந்த நல்ல வேலைக்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. ஓ ஹல்லேலூயா. ராக்காலாமா சியாந்திர வாலிபர்கள், கன்னிகைகள், முதிர் வயதுள்ளவர்கள் எல்லாரும், பிள்ளைகள் எல்லாரும் கர்த்தரை துதிக்க வேண்டும் என்று நீ சொல்லுகிறீர். இந்த வார்த்தையின்படி நாளைக்கு 3 மணி நேர துதி ஆராதனை கர்த்தர் நீர் ஆயத்தப்படுத்தும். ஒரு பலத்த அபிஷேகம் இறங்கட்டும், கர்த்தருடைய வல்லமை வெளிப்படட்டும், அற்புதங்கள் நடக்கட்டும், கர்த்தர் கிரியை செய்யுங்க ஆண்டவரே. உம்முடைய கரம் வெளிப்படட்டும் சாமி. ஆசீர்வதிங்க, பலப்படுத்துங்க. நாளைக்கு ஆண்டவரன் துதி ஆராதனை கர்த்தர் ஆசீர்வதித்து அங்கீகரித்துக் கொள்ளும். கர்த்தர் நடத்தும், பொறுப்படும், மூடி மறைங்க. கர்த்தர் பெரிய காரியங்களை செய்யுங்க. எல்லா துதியும் கனமும் மகிமையும் உமக்கே செலுத்தி இரட்சகரும் மீட்பருமா இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால ஜெபிக்கிறோம். உடைய பிள்ளைகளை கொண்டு வாரும், உங்க நாமத்தை மையப்படுத்திக் கொள்ளும். இயேசுவின் நாமத்தினால ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, Amen, amen, amen. God bless you. நாளைக்கு வாங்க, சேர்ந்து நம்ம துதிக்கலாம், கர்த்தரை மகிமைப்படுத்தலாம். ஆமென், ஆமென்.